ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜயந்த எதிரிசிங்க ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை நடத்தி செல்வதற்கான இயலுமை இல்லை என பிரதிவாதிகளினால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை ஆட்சேபனையை கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிஹாலினா இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கின் பூர்வாங்க விசாரணை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு நீதிபதி திகதி நிர்ணயித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 11 பத்திரிகைகளில் மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவிக்காலம் தொடர்பிலான விளம்பரத்திற்கு இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தியமையினால் அரசாங்கத்திற்கு 17 லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளமையால் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் 15 பேர் சாட்சிகளாகவும் 21 ஆவணங்கள் வழக்கு சான்று பொருட்களாகவும் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.